Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாள் ஒரு கால் இல்லாத ஒரு பிச்சைக்காரர் கீழே உட்காந்துருந்தார். ஸோ அவர் வந்து இப்போ கால்லாம் கீழே உட்காந்து ஒரு பிச்சை எடுத்துகிட்டே இருந்தார். அதை வந்து ஒரு சின்ன பையன் அவங்க அப்பா கூட போயிட்டு இருக்கும்போது நான் கவனிக்கிறான். திடீர்னு அவங்க அப்பா கையை விட்டுட்டு அவன் ஓடி போய் தா அவர்கிட்ட கேட்குறாரு, தாத்தா உங்களுக்கு என்னாச்சு, ஏன் கால் இல்லை, உங்களுக்கு நிஜமாவே கால் இல்லையா அப்படின்னு கேட்குறான். ஆமாப்பா நிஜமாவே கால் இல்லை. அப்புறம் இந்த பையனை கேட்டோடனே அவங்க அப்பா வந்து சொல்கிறாரு, நீ அப்படிலாம் போய் கேட்கக்கூடாது பெரியவங்க கிட்ட அப்படின்னு சொன்னோடனே, இருங்கப்பா எனக்கு டவுட் இருக்குது கேட்கணும் அப்படின்னு அந்த பையன் போய் இன்னும் கொஞ்சம் ஃபர்தராக பே பேச ட்ரை பண்ணுறாப்புல. இவங்க அப்பாவுக்கு என்ன செய்யறனே தெரியல. அப்புறம் அப்படியே அந்த பிச்சைக்காரர் வந்து பார்க்குறாரு, என் பையன் அந்த அந்த கண்ணில் தெரியும் இல்லையா, அவன் புரிஞ்சிக்காமல் கேட்குறான், கோச்சிக்காதீங்க அந்த மாதிரி கேட்குறாரு. அப்போ அவர் வந்து அவங்க அப்பா பார்த்து, இல்லை இல்லை சார் பரவாயில்ல, பையன் பேசுகிறது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அந்த பையன் வந்து திருப்பி கேட்குறாப்புல, உங்களுக்கு எப்போ இருந்து கால் இல்லை, நீங்கள் பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு கால் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லைப்பா நான் பிறந்தப்பெல்லாம் எனக்கு கால் இருந்துச்சு, நடுவில் தான் போச்சு, நீங்கள் நடுவில் போச்சுன்னா என்ன ஆச்சு அப்படின்னு பையனுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அந்த காலை பற்றி கேட்குறதுக்கு. அப்புறம் அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது நான் வந்து ஒரு கழுதையை வளர்த்தேன். எனக்கு அந்த கழுதைக்கும் எனக்கும் ஒரே பிரியமாக இருந்தோம், ரொம்ப பிரியமாக இருந்தோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்பெனி இருந்தது. எனக்கு வந்து பெருசாக வேறு யாரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் இல்லை. அதனால் நானும் அந்த கழுதையும் ரொம்ப பிரியமாக ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். ஒரு நாள் நான் வந்து ஆற்று குளிக்க போயிருந்தேன். நான் அந்த கழுதை வந்து நான் எங்கே போனாலும் கூடவே வரும். நான் ஆற்று குளிக்க போனப்போ அந்த கழுதை வந்து கூட வந்துச்சு. அப்போ ஆற்றுல குளிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து ஒரு பெரிய முதலை வந்து என்னோட கழுதையை இழுத்துட்டு போச்சு. எனக்கு அப்படியே ரொம்ப ஆத்திரமாக இருந்தது. ஆனால் என்னால் வந்து என் கழுதையை காப்பாற்ற முடியல. எனக்கு ஒரே ஆத்திரம், அழுக, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியல. அப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன், சரி நம்ம போய் கழுதையை காப்பாற்றலான்னு நான் வந்து திருப்பி போய் அந்த முதலை கூட சண்டை போட்டு என்னோட கழுதையை காப்பாற்ற ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணும்போது எதேர்ச்சியாக எனக்கு இன்னொரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இன்னொரு க முதல்ல வந்து என்னோட காலை பிடிச்சிருச்சு. ஸோ அதுக்கிட்டேருந்து நான் தப்பிச்சு வெளியே வந்து போராடி வெளியே வர்றதுக்குள்ளே என்னோட ரெண்டு காலும் போயிடுச்சுப்பா அப்படின்னோடனே இந்த பையன் ஆச்சரியமாக கேட்குறாப்புல, அப்படியா தாத்தா அப்படி ஆயிடுச்சா அப்படின்னு. ஆமாப்பா, என் கழுதையை காப்பாற்ற முடியல, என் காலையும் காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நமக்கு வந்து கோபம், ஆத்திரம், ஒரு பழிவாங்கும் குணம் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அந்த பழிவாங்க குணத்தை, அந்த கோபத்தை, அந்த ஆத்திரத்தை எப்போ யார்கிட்ட காமிக்கணும்னு நமக்கு தெரியும். எனக்கு வந்து என் கண்ணு முன்னாடியே தெரிஞ்சிச்சு என் கழுதையோட உயிரை காப்பாற்ற முடியாதுன்னு. ஆனால் என்னோட கழுதையை அது கொண்டு போயிடுச்சு. இந்த கோவத்தில் நான் சண்டை போட போனேன். அந்த சண்டை போட போகும்போது என்னோட காலை இழந்துட்டேன். ஸோ நம்ம வந்து யார்கிட்ட எந்த டைமில் எப்படி கோவப்படுறோன்னு சொல்லிட்டு நமக்கு அறிவு வேணும். நம்ம அந்த மாதிரி திங்க் பண்ணாமல் நம்ம போய் வ சண்டை போட்டு ஜெயிக்க முடியாது. நிறையா தருணத்தில் வந்து அந்த எதிராளி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்ககிட்ட ஜெயிக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும். தெரிஞ்சும் ஆனால் நம்மளோட கோபமும் ஆத்திரம் வந்து அதை கண்ணை மறைச்சிருது. உன்னோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது நீ வந்து சிந்திச்சு தான் செயல்படணும். எல்லாத்துக்கிட்டையும் உன்னோட கோவத்தையும் ஆத்திரத்தையும் கோவத்தையும் அதெல்லாம் வந்து நீ காமிச்சு பிரயோஜனம் இல்லை. சில சமயம் நம்ம சைலண்ட்டாக இருக்கிறதே நல்லது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதை கேட்டுட்டு அந்த பையன் வந்து ஆச்சரியமாக அப்படியா தாத்தா அப்படின்னு கேட்டு போகிறான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன பாடம் வருது அப்படின்னா, நம்ம கோவப்பட்டாலோ ஆத்திரப்பட்டாலோ எல்லார்கிட்டையும் காமிச்சு அது வந்து பெரிய பிரயோஜனம் இருக்காது. அந்த காமிக்கிறனால நம்ம ஜெயிக்கவும் முடியாது. நிறையா இடத்துல நம்ம தோத்த மாதிரி இருப்போம், தோத்தும் போவோம், ஆனால் நம்மளையே இழக்கக்கூடாது. ஸோ இந்த எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த இடத்துல நம்ம வந்து நம்மளோட கோவத்தை வெளிப்படுத்த முடியும், வெளிப்படுத்தியும் நம்ம வந்து சேஃபாக இருப்போம்னு சொல்லிட்டு அது யோசனை பண்ணி தான் நம்ம கோவத்தை வெளிப்படுத்தணும். நம்ம கோவம் வருதுன்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஓப்பனாக வந்து கோவப்பட்டு நம்மளையும் இழக்கக்கூடாது. ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே.